இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து தளபதி விஜய் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் செய்தபோது அவரின் வயது முப்பத்தி நான்கு தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்கரையால் சுட்டுக் கொள்வதை கண்டித்து தளபதி விஜய் நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் முப்பத்தி ஆறு போராட்டம் மட்டும்தான் பண்ணிருக்காரு அதே என்னன்னு ஆறுல சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு சென்னையில் மலையால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்தபோது அவருடைய வயது இருபத்தி மூணு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பியபோது அவரின் வயது இதெல்லாம் பார்த்துட்டு கோடி ரூபாய் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கற ஒரு விஷயமா சண்டிய மாதிரி காட்டு முட்டா தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க அவங்களுக்கு ஒரு பதில் என்ன இப்பதான் கோடி ரூபாய் தூக்கி கொடுக்கல மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகுறதுக்கு முன்னாடியே அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி ஆறு இந்தியாவின் குடியரசு தினம் குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டுச்சு அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதி உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார் அந்நியாரம் அவரோட வயது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் மூடு மூட்டை அரிசியும் தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினஞ்சு லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார் அவரோட வயது முப்பது எட்டுல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார் அவருடைய வயது முப்பத்தி மூன்று